வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்ருங்க நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ ஒரு ரூமராக போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ பால் ஹேமன் வந்து Roman Reigns கூட தான் டீம் அப் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ இன்டர்நெட்டில் ரொம்பவும் வைரலாக போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் Roman Reigns return வந்துட்டார். இனிமேல் நம்மளுடைய பால் ஹேமன் வந்தாலும் Roman Reigns கூட தான் இருப்பார். அதாவது Roman Reigns கூட எப்படி ஹீலாக இருக்கிறப்போ நம்மளுடைய பால் ஹேமன் வந்து ஒரு மேனேஜர் ரோல் பண்ணாரோ அதே அந்த ஒரு மேனேஜர் ரோலை இப்போ பால் ஹேமன் திரும்பி ரிட்டன் வந்தாலும் Roman Reignsக்கு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி என்ன ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால், அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளுடைய Roman Reigns ஹீலாக இருந்தார் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுடைய பால் ஹேமனோட உதவிகள் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய Roman Reigns அதே ஹீலில் இல்லை. இப்போ வந்து முழுக்க முழுக்க Roman Reigns ஒரு ஃபேஸாக தான் இருக்கிறாரு. அதனால் Roman Reignsக்கு வந்து பால் ஹேமன் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பால் ஹேமன் வந்து ஒரு மேனேஜர் ரோல் மாதிரி பண்ணார். அப்போ வந்து Roman Reignsக்கு நம்மளுடைய பால் ஹேமனோட உதவிகள் தேவைப்பட்டுச்சு. இப்போ தான் நம்மளுடைய Roman Reigns முழுக்க முழுக்க ஃபேஸாக இருக்கிறாரே, அதனால் நம்மளுடைய பால் ஹேமன் வந்து நம்மளுடைய Roman Reignsக்கு மேனேஜர் ரோல் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு பேக் ஸ்டோரி போனோம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய பால் ஹேமனோட ஒரு ஹிஸ்ட்ரியிலேயே இன்ன வரைக்கும் ஒரு ஃபேஸாக இருக்கிற ஒரு ரெஸ்லர்ஸ்க்கு இன்ன வரைக்கும் பால் ஹேமன் மேனேஜர் ரோல் பண்ணதே கிடையாதான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நம்முடைய பிக் ஷோவாக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்முடைய சிஎம் பங்காக இருக்கட்டும், பிராக் லெஸ்னராக இருக்கட்டும், அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நம்முடைய Roman Reignsக்கு ஹீலாக இருக்கப்போ மேனேஜர் ரோல் பண்ணாது எல்லாமே நம்முடைய பால் ஹேமன் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேஸாக இருக்கிற ஒரு ரெஸ்லர்ஸ்க்கு நம்முடைய பால் ஹேமன் மேனேஜர் ரோல் பண்ணதே கிடையாது. முழுக்க முழுக்க ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸ்க்கு தான் நம்முடைய பால் ஹேமன் மேனேஜர் ரோல் பண்ணியிருக்காரு. அதனால இப்போ நம்முடைய பால் ஹேமன் திரும்பி ரிட்டனே வந்துட்டாலும், ரிட்டன் வந்து நம்முடைய Roman Reigns கூட ஒரு டீம் அப் பண்ணி இருந்தாலும், கடைசி நிமிஷத்தில் நம்முடைய பால் ஹேமன் வந்து நம்முடைய Roman Reignsக்கு ஆப்பு வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுவும் சின்ன புள்ள பெரிய ஆப்பே நம்முடைய பால் ஹேமன் வைப்பாராம். அதுதான் எதனால் அப்படின்னு கேட்டால், இப்போ தான் சொன்னல, ஒரு ஃபேஸாக இருக்கிற ஒரு ரெஸ்லர்ஸுக்கு உதவிகள் தேவை கிடையாது. ஒரு ஹீலாக இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உதவிகள் தேவைப்படும். ஏன்னா இப்போ வந்து நம்முடைய ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு வந்து ஒரு இப்போ நம்முடைய இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நம்முடைய 2017 18ன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. அப்போ நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய பிராக் லெஸ்னருக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது Roman Reigns எப்போ தாண்டா சாம்பியன் ஆவான் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடய போயிட்டு இருந்துச்சு. அப்போது வந்து நம்முடைய Roman Reigns வந்து அவரோட மைக் ஸ்கில்ல வந்து ப்ரோமோ கட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறப்ப நம்முடைய பிராக் லெஸ்னர் வராதப்ப நம்முடைய பால் பால் ஹேமன் வந்து நம்முடைய ரோம பிராக் லெஸ்னருக்கு வாய்ஸ்மேனாக இருந்தனால நம்முடைய பிராக் லெஸ்னருக்கு ஒரு ஈக்குவலாக நம்முடைய பால் ஹேமன் வந்து சொல்லுவார் ரோமன் ரெயின்ஸுக்கு. ரோமன் ரெயின்ஸ் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கான பதிலடியெல்லாம் நம்முடைய பால் ஹேமன் தான் கொடுப்பாரு. அதனால ஹீலாக இருந்தார் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய பால் ஹேமன் வந்து பிராக் லெஸ்னர் இல்லாத அந்த ஒரு இடத்த வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் இல்லாத அந்த இடத்த நம்முடைய பால் ஹேமன் நிரப்பினார். அதே மாதிரி தான் இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இல்லாத இடத்த வந்து நம்முடைய பால் ஹேமன் நிரப்பினார். அது ஹீலாக இருக்கிறப்ப. இப்போ ஃபேஸாக இருக்கிற நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு தேவை அப்படின்னு கேட்டால் தேவை கிடையாது தான். ஆனாலும் இப்போ வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு பேபி ஃபேஸ் ரெஸ்லராக தான் இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்கார். அதனால கண்டிப்பாக நம்முடைய பால் ஹேமன் வந்து இருந்தாலும் கடைசி நிமிஷத்தில் நம்முடைய பால் ஹேமன் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான்ப்பா, நான் ஒத்துக்கிறேன், நீ சொன்னது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன், சரியா? ஆனாலும் இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு நம்முடைய பால் ஹேமன் வந்து ட்விஸ்ட் அடிச்சுட்டு எங்கிட்டுப்பா போய் சேருவார், எங்கப்பா என்னப்பா பொழப்பு பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வழி இருக்குது தலைவரை, கவலைப்படாதீங்க, அதுக்கும் வழிகள் இருக்குது. அதாவது அதான் இருக்கதே இருக்குது பிளட் லைன் 2.0. அந்த ஒரு பிளட் லைனில் போய் நம்முடைய பால் ஹேமன் ஜாயின் பண்ணுவார். அதாவது ஆஸ் அ நம்முடைய சோலோவுக்கு கிடையாது, நம்முடைய ஃபைனல் பாஸான த ராக்குக்கு வந்து நம்முடைய பால் ஹேமன் ஒரு மேனேஜர் ரோல் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கிட்டு இருக்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஹீலு தாங்க. நம்முடைய சோலோவாக இருக்கட்டும், டாமா டாங்கா இருக்கட்டும், டாமா லாங்காவாக இருக்கட்டும், ஜாக்கா ஃபாட்டாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் அந்த பிளட் லைன் 2.0 அஞ்சாவது மெம்பராக நம்முடைய ஃபைனல் பாஸான அந்த ராக்கு வருவார்னு சொல்லியிருக்காங்களா, அவரு கூட முழுக்க முழுக்க ஹீலாக தான் வரப்போகிறாரு. ஏன்னா அவங்களுக்கு தான் நம்முடைய பால் ஹேமனோட உதவிகள் அதிகமாக தேவைப்படும். ஹீலாக இருக்க யாருக்குமே அங்கே தேவைப்படாதுங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸு முழுக்க ஃபேஸு, நம்முடைய ஜே முழுக்க முழுக்க ஃபேஸ் தான். அது இல்லாமல் நம்முடைய ஜிம்மி வந்தாலும் ஃபேஸாக தான் வருவார். அப்படி ஃபேஸாக வந்தாலும் ஃபேஸாக வந்து நம்முடைய பிளட் லைனோட இந்த ஓஜி பிளட் லைனில் தான் இணைய போகிறாரு. அங்கிட்டு வந்து நம்முடைய சேமிசன் எடுத்துக்கிட்டால் சேமிசன் ஃபேஸ் தான். ஏன்னா இங்கிட்டு வந்து ஓஜி பிளட் லைனில் இருக்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக தான் இருக்கிறாங்க. இங்கிட்டு பிளட் லைன் 2.0 இருக்கவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஹீலாக தான் இருக்காங்க. அதனால் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு ட்விஸ்ட்டாக அடித்தாலும் நம்முடைய பால் ஹேமன் வந்து எங்கே போக போகிறாருன்னு கேட்டால் நம்முடைய பிளட் லைன் 2.0 தான் போய் இருக்க போகிறாரு. ஏன்னா அதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஏன்னா இங்கிட்டு எல்லாருமே ஹீலு, இங்கிட்டு எல்லாருமே ஃபேஸ் ஆகிறதுனால நம்முடைய பால் ஹேமன் கூட ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டபுள் டபுள்யூட ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம திருப்பி போட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பால் ஹேமன் வந்து முழுக்க முழுக்க ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு தான் வந்து மேனேஜர் ரோல் பண்ணியிருக்காரு தவிர ஒருத்தருக்கு கூட ஃபேஸாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு நம்முடைய பால் ஹேமன் மேனேஜர் ரோல் பண்ணதே கிடையாது. அப்படி ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஹிஸ்ட்ரியவே திருப்பி எழுதலாம்டா, அதாவது சரித்திரத்தில் வந்து நம்ம மறுபக்கத்தை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு நினச்சா அது உங்களோட கையிலே கிடையாது, என்னோட கையிலையும் கிடையாது, முழுக்க முழுக்க நம்முடைய டபுள் டபுள்யூ கையில் தான் இருக்குது. சரி வேணாம், நம்முடைய அந்த ஒரு சரித்திரத்தை மாற்றி எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டபுள் டபுள்யூ முடிவு எடுத்துட்டு இல்லை இல்லை நம்முடைய பால் ஹேமனை வந்து ஹீல் டர்ன் பண்ண, அதாவது நம்மளோட ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு துரோகம் பண்ணிவிட்டு போகலாம் வேணாம், முழுக்க முழுக்க நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூடயே நம்முடைய பால் ஹேமன் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாலும் இருக்க வைக்கலாம். அதுக்கான முழு பொறுப்பும் நம்முடைய டபுள் டபுள்யூ ஏற்றுக்கலாம். அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை நம்முடைய டபுள் டபுள்யூ நிறைவேற்றுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை சொல்கிற மாதிரி அவர் பால் ஹேமன் வந்து ஹீல் ரெஸ்லர்ஸ்க்கு தான் மேனேஜர் ரோல் பண்ணுவார் அப்படின்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸை கூட ஒரு ஹீலாக மாற்றலாம். அப்படி மாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ தான் நம்முடைய ஹீலாக இருந்துட்டு தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸை ஃபேஸ் ஆகியிருக்காரு. திரும்பியும் நம்முடைய ஹீலாக மாறினார், திரும்பியும் உங்களோட ரோமன் ரெயின்ஸ் வந்து ஹீலாக மாறினார் அப்படின்னா ஃபேன்ஸ் மத்தியில் அங்கே ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து 4 வருஷமாக ஹீலாக தான் இருந்தார். திரும்பியும் ஃபேஸாக இருக்கனால கொஞ்சம் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் திடீர்னு நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ஹீலாக மாற்றிட்டீங்க அப்படின்னா நானே கேட்குறேன், அதேமாதிரி இப்போ ரோமன் ரெயின்ஸை ஹீலாக மாற்றுறீங்க அப்படின்னா இங்கிட்டு இருக்க பிளட் லைன் 2.0 இருக்காங்க எல்லாருமே ஹீல் ஆகிடுச்சா? அப்போ ஹீலுக்கும் மேட்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இல்லை ராஜா. ஏன்னா WWE ஹிஸ்ட்ரிலேயே ஹீலுக்கும் ஹீலுக்கும் இன்ன வரைக்கும் மேட்ச் பண்ணதே கிடையாது. ஆனால் அதனால தான் இப்போ ரொம்பவும் ஒரு டாப்பிக்காக போகிறது எதனால அப்படின்னு கேட்டால் இதனால தான். அதாவது ஒன்று, அதாவது இதுக்கான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், ஒருவேளை நம்மளுடைய பால் ஹேமன் வந்து ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு மட்டும்தான் மேனேஜர் ரோல் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு வேளை நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்குள்ள மட்டும்தான் நம்மளுடைய பால் ஹேமனை வந்து மேனேஜர் ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரோமன் ரெயின்ஸை ஹீலாக மாற்றணும். அப்படி இல்லாட்டி இன்னொரு விஷயம், அதாவது இன்னொரு ஸ்டெப்பு என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது ஒருவேளை நம்மளுடைய WWE என்ன நினச்சா அப்படின்னா, அதாவது வேணாம் நம்ம சரித்திரத்தை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய இப்போ ஃபேஸாக இருக்கிற ரோமன் ரெயின்ஸ் கூடயே நம்மளுடைய பால் ஹேமனை டீம் அப் பண்ண வைக்கிறது. இன்னொரு விஷயம் அதை என்ன அப்படின்னு கேட்டால், இல்லை வேணாம் அப்படிங்கிறத நம்மளுடைய WWE முடிவு எடுத்துகிட்டு, இல்லை நீங்கள் வந்து ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு எப்பொழுதும் போல் நீங்கள் மேனேஜர் ரோல் பண்ணுங்கள், நாங்கள் சரித்திரத்தெல்லாம் ஒன்றும் மாற்றிலாம் அமைக்க போகிறது கிடையாது, நீங்கள் ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம WWE சொன்னாங்க அப்படின்னா உங்களோட வாய்ஸ்மேனான பால் ஹேமன் வந்து பிளட் லைன் 2.0 போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் WWEவோட ஃபைனல் பாஸான அந்த ராக்கு கூட ஹீலாக இருக்க நம்முடைய ராக்கு கூட தான் நம்முடைய பால் ஹேமனை ஒரு மேனேஜர் ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இது போகிறது வந்து முழுக்க முழுக்க ரூமராக தான் போயிட்டுருக்கே தவிர இது வந்து அஃபிஷியல் நியூஸ் கிடையாது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ரூமராக தான் போய்கிட்டு இருக்குது. இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு 80% வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நடந்தால் நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். அதாவது டேக் it easy அப்படிங்கிற மாதிரி நடந்தாலும் நடக்கட்டும், நடக்காமல் போனாலும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி எதையுமே நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அதாவது நீ சொன்னியே இது நடக்கலையே அப்படின்னு சொல்லாதீங்க. இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க நான் ரூமர் தான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீலாக இருக்கிற ரெஸ்லர்ஸுக்கு தான் நம்முடைய பால் ஹேமன் மேனேஜர் ரோல் பண்ணியிருக்காரு. இனி வரைக்கும் ஃபேஸாக இருக்கிற ரெஸ்லர்ஸ்க்கு பண்ணதே கிடையாது. அதனால தான் நான் என்னோட தரப்புலேருந்து நான் சொல்கிறேன், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பா.